அதை வந்து நாற்பதாவது நாளில் ஒரு கூட்டத்தை போட்டு மானுங்களை இருங்கடா உங்களுக்கு ஆறு மாதம் வச்சுக்கிறேன்டான்னு ஒருத்தன் வந்து பேசுகிறான். யார்? ஆதவ் அர்ஜுன் ஆதவ்.
ம். ம்.
அதை வந்து பழசை வந்து பழைய இருந்த பொசிஷனுக்கு திருப்பியும் கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து சின்ன குழந்தை அது விஜய்.
ஓகே. ம். ம்.
அப்போ நீங்க வந்து எதிரி யாருன்னு முடிவு பண்ணா மட்டும்தான் உங்க கட்சி வளர்த்து எடுக்க முடியும்.
ம்.
அப்படி வளர்த்து எடுக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் நாம் தமிழருக்கு இருக்குது, இருந்துச்சு.
ஓகே. ம்.
இனிமேல் இருக்குமான்னு தெரியல.
ம். இப்போ உதயநிதி ரொம்ப மட்டமா தரக்குறைவா விமர்சிச்சிருக்கிறாரு எடப்பாடியை. அதாவது வார்த்தைகள்ல டீசெண்டா இருக்கு. எடப்பாடி கால், எடப்பாடிக்கு தெரிஞ்சதெல்லாம் கால் தான். அம்மா காலில் விழுந்தார், அப்புறம் சசிகலா காலில் விழுந்தாரு. அவராலாம் அறிவு திருவிழான்னு ஒண்ணு நான் நட திமுக நடத்துற மாதிரி எடப்பாடியெல்லாம் நடத்தவே முடியாது. அவங்களுக்கு அறிவுக்கு சம்பந்தமே கிடையாது. நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருந்தோம், இது ஒரு ஆலமரம் மாதிரி வளர்ந்துச்சு. பேருக்கு அவங்களுக்கு எங்க கிளை இருக்குன்னு அண்ணா அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சாங்க அப்படின்னு உதயநிதி கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. எடப்பாடி ஒன்னும் பேசலையே.
அதெல்லாம் பேசுவாங்க. அதாவது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா,
நான் என்ன சொல்றேன்னா, எடப்பாடிக்கு திமுக எதிர்ப்பு இருக்கா?
இந்திரா காந்தி காலில் கண்டம் காலையும் பிடிச்சி என்ன இவர் வந்து பதவிக்கு வந்து இவர் எல்லாரையும் எம்ஜிஆர் காலை பிடிச்சி தான் வந்து ஆட்சிக்கு வந்தார். இல்லை நெடுஞ்செழியன் தானே வந்திருக்கணும். இப்படி காலை பிடிக்கிறதே வேலையாகும். நீ வந்து எடப்பாடி எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா, மா தமிழர்களே தமிழர்களே என்னை கட்டுமரம் தூக்கி கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக வருவேன்னு, செருப்பாக வருவேன், கட்டுமரமாக வருவேன்.
ம்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
நாம் தமிழர் தான் தேர்ட் ஃபோர்ஸ், மூணாவது இதாக வந்துச்சு.
ம்.
அது வந்து தன்னோட எதிரி யாரு, நம்ம யாரை எதிர்த்து அரசியல் பண்ணணும்ன்ட்டு பச்சை குழந்தை விஜய்க்கு தெரியுது.
ம். ம். ம்.
டேய் நீ வந்து திமுகவை நீ எதிர்க்கலைன்னா உன்னை அடிபட்டு செத்து போயிடுவாடா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லுது.
சரி
என்ன அவ பாட்டு நாற்பத்தோரு நாள் வந்து மௌன விரதம் மாதிரி போயிட்டாரு.
சரி.
நாற்பது நாள் விஜய், சரிங்களா?
விஜய் ம்.
இந்த மாதிரி ஒரு கோழையா இருக்கிறே அப்படின்னு ஊரே திட்டுச்சு போச்சு வந்துச்சு.
ம்.
அதை வந்து நாற்பதாவது நாளில் ஒரு கூட்டத்தை போட்டு மானுங்களை இருங்கடா உங்களுக்கு ஆறு மாதம் வச்சுக்கிறேன்டான்னு ஒருத்தன் வந்து பேசுகிறான். யார்? ஆதவ் அர்ஜுன் ஆதவ்.
ம். ம்.
அதை வந்து பழசை வந்து பழைய இருந்த பொசிஷனுக்கு திருப்பியும் கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து சின்ன குழந்தை அது விஜய், அரசியல் தெரியாது.
ஓகே. ம். ம். ம்.
அவருக்கு தெரியுது எதிரி நம்ம யாரு, திமுக ஒழிச்சு கட்டுறதுதாண்டா என்னோட முதல் வேலை அப்படின்னு.
ம். ம்.
ஆயிரம் புத்தகங்கள் படிக்கலை, மா மார்க்ஸு லெனின்னு எல்லாத்தையும் வந்து எதுவும் அமெரிக்கா, ஆமா என்ன அமெரிக்கா அடியாளின் வாக்குமூலம் படிக்கல, எதுவுமே படிக்காத அந்த குழந்தைக்கு தெரியுது.
உள்வாங்களா?
இது எல்லாத்தையும் படிச்சு போட்டு எதிரி யாருன்னே தெரியாம குழப்பத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க. சரிங்களா? அப்போ நீங்க வந்து எதிரி யாருன்னு முடிவு பண்ணா மட்டும்தான் உங்க கட்சி வளர்த்து எடுக்க முடியும். அப்படி வளர்த்து எடுக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் நாம் தமிழருக்கு இருக்குது.
ஓகே ஓகே
இருந்துச்சு, இனிமேல் இருக்குமான்னு தெரியல. நான் மூணாவது கட்சியா வந்துருச்சுல்ல, இதே ஜான் பாண்டியன் நம்ம அண்ணன் நான் மூணாவது கட்சியா வந்துட்டேன், தயவு செய்து வாங்கண்ணே என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாம் அரவணைச்சு என்ன எல்லாம் வாங்க, நம்ம இனத்தை காப்பாற்றுவோம், நமக்கு ஒரே எதிரி இந்த தெலுங்கு ஆதிக்கம் தான், அதுங்களை ஒழிச்சு கட்டுவோம் முதல்ல அப்படின்னு ஒரு பொது நோக்கம் முதல்ல வரணுங்க. உங்களுக்கு பொது நோக்கம்னு ஒன்று வந்தா தான் அது வளர்ச்சியை நோக்கி அடையும். பொது நோக்கமும் பொது எதிரியும் தெரியவில்லை என்றால் நீங்க வந்து இப்படியே வந்து புலம்பிக்கிட்டு தெரிய வேண்டியதான்.
இன்னொன்னு பாருங்களேன், அதிமுக பெயரளவுல அதிமுகங்கிற ஒரே காரணத்துக்காக தான் திமுகவுக்கு எதிர்கட்சி போல நிக்குதே தவிர சீமான் எதிர்த்த அளவுலையோ இல்ல விஜய் எதிர்த்த அளவுலையோ ஈவன் வந்து வேல்முருகன் சட்டசபையில பேசின அளவுல கூட எடப்பாடி அவர்கள் திமுகவை எதிர்க்கலையே. இப்போ உதயநிதி ரொம்ப மட்டமா தரக்குறைவா விமர்சிச்சிருக்கிறாரு எடப்பாடியை. அதாவது வார்த்தைகள்ல டீசெண்டா இருக்கு. எடப்பாடி கால் எடப்பாடிக்கு தெரிஞ்சதெல்லாம் கால் தான், அம்மா காலில் விழுந்தார், அப்புறம் சசிகலா காலில் விழுந்தார். அவராலாம் அறிவு திருவிழான்னு ஒண்ணு நான் நட திமுக நடத்துற மாதிரி எடப்பாடியெல்லாம் நடத்தவே முடியாது, அவங்களுக்கு அறிவுக்கு சம்பந்தமே கிடையாது. நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருந்தோம், இது ஒரு ஆலமரம் மாதிரி வளர்ந்துச்சு, பேருக்கு அவங்களுக்கு எங்க கிளை இருக்குன்னு அண்ணா அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சாங்க அப்படின்னு உதயநிதி கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. எடப்பாடி ஒன்னும் பேசலையே.
அதெல்லாம் பேசுவாங்க. அதாவது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா,
நான் என்ன சொல்றேன்னா எடப்பாடிக்கு திமுக எதிர்ப்பு இருக்கா இல்லையே?
இல்லை இல்லை, எடப்பாடிக்கு வந்து திமுகவை வந்து அதாவது அதிமுக கட்சி நம்மளோட தீய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த திமுகன்றது ஒன்று ஒளிஞ்சாதான் நம்ம வந்து இந்த தமிழ்நாட்டுக்கே நல்லது அப்படின்றதும் அவர்கள் கட்சி வளர்ச்சிக்கும் நல்லதுன்னு ஒரு மிகப்பெரிய கோட்பாடோடு அவங்க தெரியுறவங்க. அதிமுக காரன் போய் திமுக விட்டு கல்யாணத்துக்கு கூட போக மாட்டாங்க, அந்த மாதிரி இருந்தவங்க. சரிங்களா? ஆனால் அது வந்து ஜெயலலிதா காலத்தில் இருந்தது அப்படியே இருக்கணுன்ற தேவை கிடையாது. இப்போ ஒருத்தர் வந்து கீழே இறங்கி போய் பேசுனாங்கன்றதுக்காக பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணுங்க. இந்த நம்ம உதயநிதி வந்துட்டு எத்தனை வருஷம் போராடி இவர் வந்துட்டார். அவங்க அப்பாவோட நிழலை பிடிச்சிக்கிட்டு அவங்க டைனாஸ்டி குடும்பம் மாதிரி ராஜ பரம்பரையிலேருந்து வந்த மாதிரி நினச்சிக்கிட்டாங்க.
ஆனால் இவர்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உங்களுக்கு வந்து நீங்கள் எத்தனை போராட்டத்தை சந்திச்சிட்டீங்க, என்ன தெரியும்? ஒரு அந்த கருணாநிதின்ற பேரன்றதை விட உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது?
ம் ம்
ஒரு தகுதியும் கிடையாது.
ம் ம்
சரிங்களா? இந்த அவர் கொஞ்சம் வாய் அதிகமாக தான் இருக்குது. அது இப்போ வந்து தேர்தல் முடிவு வந்து சரியான ஆப்பை கொண்டு போய் அடிக்கும், வாயில கொண்டு போய் அடிக்கும். சரிங்களா?
ஓகே.
இதுக்கு வந்து இது இதுதான் பதில். ஒரு பெரிய மனுஷனை வந்து நீ எப்படி பேசுறது? யார் காலில் உழலை? இந்திரா காந்தி காலில் வந்து உங்கள் தாத்தா உழலையா? என்ன இந்திரா காந்தி காலில் கண்டவங்க காலையும் பிடிச்சி என்ன இவர் வந்து பதவிக்கு வந்து இவர் எல்லாரையும் எம்ஜிஆர் காலை பிடிச்சி தான் வந்து ஆட்சிக்கு வந்தார். இல்லை நெடுஞ்செழியன் தானே வந்திருக்கணும். இப்படி காலை பிடிக்கிறதே வேலையாகும். நீ வந்து எடப்பாடி எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா, மா தமிழர்களே தமிழர்களே என்னை கட்டுமரம் தூக்கி கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக வருவேன்னு, செருப்பாக வருவேன் கட்டுமரமாக வருவேன் அப்படின்னு.
ம் ம்
அதாவது ஏதாவது செஞ்சாவது என்னை வந்து பதவி கொடுங்க. எம்ஜிஆர் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிறார் புரூக்ளின் மருத்துவமனையில் அமெரிக்காவில். எம்ஜிஆரை பாராட்டி பேசி இந்த தடவை எனக்கு ஓட்டு போடுங்க, இப்படியெல்லாம் செய்வாங்களா?
ம்
எந்த ஒரு எல்லைக்கும் போன ஒரு தாத்தா, எந்த ஒரு எல்லைக்கும் போன அப்பா, இப்படிப்பட்டவர்களை வந்து நீ வச்சுக்கிட்டு ஒருத்தரை வந்து அவர் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி இந்த இடத்துல வந்து பலரும் பல விதமாக பேசுவாங்க. அதிமுகன்ற ஒரு கட்சியவே காப்பாத்தின ஒரு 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 ஆளாக அவர் இருக்கிறாரு. அந்த கட்சிக்காரங்களுக்கு தெரியுது, எப்பா நல்ல வேலைக்குப்பா, வேற யார்ட்டையாவது இந்த கட்சி போயிருந்துச்சுன்னா நாசமாக போயிருக்கும் அப்படின்னு.
ம்.
அப்போ அதை அவங்க கொண்டாடுறாங்க. என்ன நீ வந்து எதிர்க்கணுன்ற பேர்ல தன் மேல உள்ள எவ்வளோ அழுக்கு இருக்குது, ஒரு அசிங்கமான வரலாறு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. நீங்க போய் அந்த ஆளை பேசலாமா, அவரை பேசலாமா? அதுக்கு தேர்தல் முடிவு சரியான பாடத்தை படிச்சு கொடுக்கும்.
ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரத்துல ஸ்டாலின் இருக்கிறார். அறுபத்தி ரெண்டுல முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பிறகும் காமராஜ் வந்து நாற்பத்தி ஆறு விழுக்காடு வாக்கெடுத்தார். கலைஞர் அண்ணா பெருந்தகை தேர்தலுக்கு முன்னாடியே முதுகுளத்தூர் கலவரம், தூவல் துப்பாக்கி சூடு, இதெல்லாம் அவர் ஒன்றும் பெரிய பெரிய இதா எடுக்காம காமராஜருக்கு சென்னை கார்பரேஷன் சார்பாக சிலை வச்சுதான் தேர்தல் பிரச்சாரத்துக்கே போனார். சசிகலாவை ஓரங்கட்டினது பாஜக தான் காரணம். நாங்க தான் சொன்னோம், பிஜேபியின் பின்பலத்துல தான் ஒண்ணு பிஜேபி அதுல இருந்திருக்கணும், அல்லது பிஜேபியை காரணம் காட்டி எடப்பாடி பழனிசாமி தன் கைவண்ணத்தை காட்டியிருக்கணும். எடப்பாடி கட்சியை கபலீகரம் பண்றதுக்கு, அபகரிக்கிறதுக்கு கிராப்பரா இரட்டை தலைமைங்கிறத மாத்தி ஒற்றை தலைமையாக்குனது எடப்பாடி பழனிசாமியே தான், வேற யாரும் இல்லை. அதுல அவர் சொன்ன காரணம் வேகமா அந்த கூட்டணிக்குள்ள எடப்பாடி வர்றதுக்கு காரணமே செங்கோட்டையன் தான். செங்கோட்டையனை வச்சு கட்சியில மீண்டும் ஒரு பிளவை உருவாக்கிடுவாங்களோ, மற்றவங்களை சேர்த்து செங்கோட்டையனை பொதுச் செயலாளர் ஆக்கிடுவாங்களோ, பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களோன்னு
இப்போ இபிஎஸ் வந்து செங்கோட்டையன் பார்த்து பயப்படுறாரா?
செங்கோட்டையனை பார்த்து பயப்படலை. ஆ செங்கோட்டையன் ஒரு முக்கிய தலைவர் தான், பெரிய தலைவர் தான், பயப்பட வேண்டியவர் தான். அவரோட உண்மையான பயம் சீயிங் is believing. பேசிட்டு இருக்கவங்க செங்கோட்டையன் மாதிரி வெளியே வந்து பேசணும். நான் பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எடப்பாடியை வச்சு நம்ம வெற்றி வாய்ப்பு இல்லை, அவருக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு கூட்டணி கட்சிகளே நினைக்கிறாங்க. இப்போ பிரேமலதா அம்மையார் எடுத்துக்கோங்க, எடப்பாடி வச்சு அவங்க ஒரு ஒரு சீட்டு ஜெயிக்க முடியுமா? தேமுதிகவுக்கு கொடுக்க தயார் இல்லை,
ரெண்டு பேரும் ஒரே கூட்டணி அமைக்கிறதுக்கு சான்ஸ் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. தேமுதிகவும் அது ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு தேமுதிக எதிர்த்து சொன்னது நல்ல விஷயம்.
ரீஸ்.
ஒரு கட்சி தலைவரா பிரேமலதா அம்மையார் சொன்னாங்க. ஒரு அரசியல் விமர்சகரா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஒரு ஜாதிக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தப்புன்னு சொன்னேன். இப்ப சீமானு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கிறாரு. சீமானுக்கு கருத்தை நான் மதிக்கிறேன். சீமான் சொல்றது நியாயமானது. எடப்பாடி பண்ணது அநீதி. பல சமூகங்களுக்கு எடப்பாடி அநீதி பண்ணாரு. குறிப்பா சோ மோடியை வாக்கு மோடிக்கு பிரதமர் வாக்களித்த இந்து நாடார்களே ஸ்டாலின் பக்கம் ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க போகளவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம், அரசு விழா, மோடி பண்ணி கொடுத்ததுமே அடுத்த நிமிஷமே சர்டிபிகேட் எடுக்க சர்டிபிகேட் கொடுக்க சொன்னது. தென்காசியில் ஒரு தேவேந்திர குல வேளாளருக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்க ஸ்டைல் படி இடஒதுக்கீட்டின் நன்மைகள் அதை சொல்லக்கூடிய பள்ளர்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணிக்கு ஒரு சில வியாபார பிராமணர்கள் பொழப்புக்காக பொழப்புக்காக வியாபார பிராமணர்கள் பிராமண சமூகத்தின் பேரை சொல்லி அவருக்கு எதிராக ஏதாவது ஏற்றுட்டு இருப்பாங்களே தவிர பதினேழு விழுக்காடு வாக்குகளை இந்திரா காந்தி பிரச்சாரம் பண்ணாமலே ஐயா வெற்றி பெற்றாங்க. முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் யாதவ் வெற்றி பெற்றாரு. ஹெச் வசந்தகுமார் தவிர வேற யாருமே வெற்றி பெற முடியாத ஒரு டெபாசிட் வாங்க முடியாத, மன்னிக்கவும், டெபாசிட் வாங்க முடியாத ஒரு காங்கிரஸ் தான் அன்னைக்கு. கார்த்தி சிதம்பரம் பத்து சதவீதம் ஓட்டு எடுத்தது நல்ல ஓட்டு தான். நான் விமர்சனம் பண்ணாலும் ஒருத்தர் பத்து விழுக்காடு எடுத்தது நல்ல ஓட்டு தான். திருநாவுக்கரசு அண்ணன், ஆரோன் இவங்கெல்லாம் நல்ல ஒரு டீசெண்டான ஓட்டு எடுத்தாங்க.